யாழ்ப்பாணம் சுழிபுரத்தை பிறப்பிடமாகவும் வல்வெட்டி பழைய பொலிஸ் நிலைய வீதி, பள்ளியாவத்தை, கொழும்பு ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த தங்கேஸ்வரி குணரத்னம் அவர்கள் 12-7-2024 வெள்ளிக்கிழமை அன்று கொழும்பில் காலமானார். அன்னார் குணரத்னம் அவர்களின் அன்பு மனைவியும் ஜீவகுமார், உருத்ரா சதா, நேசகுமார், சிவகுமார், காலம் சென்ற சுகுமார், ரூபகுமார், அஞ்சலா ஆகியோரின் அன்பு தாயாரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார், உறவினர், நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.